அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. உங்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பை இந்த வீடியோ ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்ன வாய்ப்புன்னு கேட்குறீங்களா? மார்க்கெட்டிங்கில், அதாவது ரியல் எஸ்டேட்டில் அனுபவம் உள்ள மீடியேட்டர்ஸ் மற்றும் பார்த்தீங்கன்னா எனக்கு மார்க்கெட்டிங்கில் நிறைய ஸ்கில் இருக்குங்க சார். நான் எந்த ஒரு இடத்தையுமே விற்கக்கூடிய, எந்த ஒரு பொருளையுமே விற்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குது. ஆனால் என்னுடைய திறமைக்கேற்ற சம்பளம் மட்டும்தான் எனக்கு கிடைக்கல. எனக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல. எனக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்திற்கு நான் நல்லாவே வேலை செய்கிறேன், இருந்தும் என்ன ஒதுக்குறாங்க இந்த சமூகத்தில். பெரிய பெரிய நிறுவனத்திடம் என்னுடைய உழைப்பை மட்டும் வாங்குறாங்க, என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்க ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கு. உடனே அழைத்து பேசுங்க. Double eight seven zero double seven eight five four six. உங்கள் திறமைக்கேற்ற சம்பளம் வழங்கப்படும். உங்களுடைய திறமையை அங்கீகாரம் பண்ணி உங்களுடைய பொருளாதார நிலையிலிருந்து மாற்று இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.